இன்றைக்கி நம்ம வாழைத்தோப்பில் தாங்க வேலை. செடி வச்சு அறுபது நாள் ஆயிடுச்சு. ஸோ அறுபது நாளுக்கு அப்புறம் ஆட்டுக்குப்பை வந்து கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லி செடியை சுற்றியும் ஆளுங்களை விட்டு நம்ம தூவி விட்டுட்டு இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இவங்க போட்டுட்டு இருக்கப்போ வந்துட்டு நம்ம ஒரு லிக்விட் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆல்ரெடி புண்ணாக்கு கரைசல் வந்து போட்டு வச்சிருந்தோம் ஒரு நூறு லிட்டர் பேரலில். அதுலேயே வந்துட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு மீதியில் வந்துட்டு அமினோ, அதுக்கப்புறம் பல்விக், இது ரெண்டுமே வந்து பண்ணாரி அம்மனில் தான் நம்ம வாங்கணும். ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஒரு செடியில் இருக்க அந்த கடை, ஸோ அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து கெமிக்கல் கிடையாது, முழுக்க முழுக்க ஆர்கானிக் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் பூஸ்ட் தான். ஸோ நம்ம இது கொடுக்குறது எல்லாமே ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம் தான் இது வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த பயாலஜிக்கல் பூஸ்ட்டு கூட நம்ம ஹியூமிக்கும் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ ஆட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் ஆட் பண்ணணும், இல்லைனா கட்டி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா பயோ ஜெல்னு சொல்லுவாங்க. இது வந்து உரம் கிடையாது, இது வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கை முறையில் வந்து நம்ம செடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்த்தோம். நம்ம கொடுக்குற எல்லா இயற்கை உரமுமே பார்த்திங்கன்னா செடியை வந்து ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறது தான், வேரை பலப்படுத்தி. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் எடுத்து நூற்றி எழுபத்தஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேட்ச் பண்ணோம். நம்ம வந்து ஒரு எட்நூற்றி இருபது செடி வச்சுருக்கோம். ஒரு வாழைக்கண்ணுக்கு பார்த்திங்கன்னா இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரை லிட்டர் வர மாதிரி எடுத்து வந்து நாங்கள் ஊற்றணும். ஸோ தண்ணி எங்கே போகுதோ அந்த இடத்துலையே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஃபைனலாக ஒரு லேயர் மண் மட்டும் போட்டோன்னா அவ்வளோதான். ஸோ இதில் நாங்கள் யூஸ் பண்ண ஹியூமிக் வந்து நாங்கள் ஹியூமிக் ஸ்டார்ஸ்லேருந்து வாங்கியிருந்தோம். மற்ற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையிலேருந்து தான் வாங்கியிருந்தோம். ரெண்டு பேஜுமே நான் டேக் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.